அத்தியாயம் ஏழு. ராமனை தூக்கி சென்றவர்கள் வைத்தியர் வீட்டை அடையும் போது அவர் படுக்கையை தட்டி கொண்டிருந்தார். தன்னை யாரோ அழைக்கிற குரல் கேட்டு வாசலுக்கு வந்தார். திண்ணையில் போடப்பட்டிருந்த பெஞ்சு மீது ராமனை கிடத்தி இருந்தனர். செய்தியை கேட்டறிந்து கொண்ட வைத்தியர் அவசரமாக சில பச்சிலைகளை அரைத்து ஒரு களிம்பு தயார் செய்து அதை அடிப்பட்ட காயத்தில் மீது வைத்து கட்டுப்போட்டார். உள்ளுக்கு சாப்பிட ஒரு கஷாயத்தையும் ராமன் வாயில் ஊற்றினார். இன்னும் கொஞ்ச நாளிலே வலி நின்னு மயக்கம் தெளிஞ்சிடும். வீட்டுல கொண்டு போய் படுக்க வைங்க. காலமே வந்து வேற கஷாயம் வாங்கிட்டு போங்க என்று அனுப்பி வைத்தார். பாதி வழியிலேயே ராமனுக்கு நன்றாக நினைவு வந்துவிட்டது. வீட்டிற்கு நான் நடந்து போய்க் கொள்கிறேன் என்ற வார்த்தையை அவனது நண்பர்கள் கேட்கவில்லை. மத்தியானம் சிரித்து பேசி சாப்பிட்டு விட்டு சென்ற புருஷனை நாலு பேர் சுமந்து வந்து வீட்டிற்குள் கிடத்தியதை, தலையில் போடப்பட்டிருந்த பெரிய கட்டையும் பார்த்து பொன்னி பதறி போனாள். பலவேசம் பிள்ளைன்னு நினைச்சுக்கிட்டு ஆறுமுகத்தன்னை ராமன் அடிச்சு விட்டது என்பதை தவிர அவர்கள் வேறு ஒரு தகவலும் சொல்லவில்லை. பொன்னி பெருசாக அழுதாள். வைத்தியரையா மருந்து வச்சு கட்டி கஷாயமும் கொடுத்துட்டாரு, பயப்பட ஒண்ணும் இல்லைன்னாரு என்று அவளுக்கு ஆறுதலான வார்த்தையும் கூறிவிட்டு வந்தவர்கள் போய்விட்டார்கள். ராமனுக்கு மயக்கம் தெளிவதும் மீண்டும் மயங்குவதுமாக இருந்தான். நினைவு திரும்பும் போதெல்லாம் அந்த பாவி கூட சேராதுன்னு அடிச்சுக்கிட்டேனே, என் பேச்ச கேட்டியா என்று தன் புருஷனிடம் பொன்னி புலம்பினாள். இப்படி ஒரு குடி கேக்குதா பாவி, உன்னை ஒரேடியாக கொன்னு போட்டிருந்தா நானும் பிள்ளைங்களும் தெருவில் நிக்க வேண்டி வருமே, எங்களுக்கு யாரு ஒரு வாய் கஞ்சி தண்ணி ஊத்துவாங்க என்று அவன் தலையை வருடியபடி அழுதாள். இந்த அநியாயத்தை உடனே பூவாயிடம் போய் சொல்லி ஒரு குரல் அழுதால் அவள் மனசுக்கு ஆறுதல் ஏற்படும் போல் இருந்தது. எல்லாம் விடிஞ்சு பார்த்துக்கலாம் என்று ராமன் தடுத்தான். அவள் கேட்கவில்லை. பிள்ளைகளை எழுப்பி புருஷன் தலைமாட்டில் உட்கார வைத்துவிட்டு அடங்காத துயரத்துடன் கட்டுக்கடங்காத கோபத்துடனும் பூவாயின் வீட்டை நோக்கி நடந்தாள். அத்தியாயம் எட்டு. அவசர அவசரமாக வீட்டு காரியங்களை முடித்துக் கொண்டிருந்தாள் பூவாயி. மகளுக்கு சாதத்தை போட்டு தூங்க வைத்துவிட்டு அவளும் பேருக்கு பிடிசோறு அள்ளி தட்டில் போட்டுக்கொண்டு சாப்பிட துவங்கும் போது, அப்பா இன்னைக்கும் வீட்டுக்கு வரமாட்டாரா அம்மா என்று கேட்டுக்கொண்டு அவளது நாலு வயது குழந்தை மீனாட்சி அருகில் வந்து நின்றாள். நீ இன்னும் தூங்கலையாடா கண்ணா, போய் படு, அப்பாரு வந்துடுவாரு என்று அவளை சமாதானம் பண்ணி படுக்க சொன்னாள். நான் அப்பாரு வந்தப்புறமா அவர் கூட தான் தூங்க போறேன் என்று ஒரு தீர்மானம் போல் கூறிவிட்டு தாயாரின் பக்கத்திலேயே உட்கார்ந்து விட்டாள். அவளுக்கு ஒரே மகள்.
செல்லப்பெண், பாவி புள்ளைய கூட பார்க்க வராம ரெண்டு நாளா குடிச்சிட்டு எங்கேயோ விழுந்து கிடக்கானே. நினைக்க நினைக்க அவளுக்கு துக்கமாக வந்தது. சாப்பிட்டதாக பெயர் பண்ணிவிட்டு அவசரமாக அடுப்பங்கரை காரியங்களை முடித்துக் கொண்டிருந்த போது வாசல் கதவை யாரோ படபடவென்று தட்டுகிற சப்தம் கேட்டது. அம்மா, அப்பாரு வந்துட்டாரு என்று கண்ணம்மா ஜோசியம் சொன்னாள். இரு, நான் போய் பார்க்கிறேன் என்று அவள் கை கழுவி விட்டு வருவதற்குள் கழியால் யாரோ கதவை ஓங்கி தட்டி கொண்டே இருந்தார்கள். யாரு என்று கேட்டால் பதிலில்லை. கதவை திறந்த போது தாயை முந்திக் கொண்டு மகள் முன்னே போய் நின்றாள். அங்கே கையில் ஒரு நீண்ட கழியுடன் விழிகளில் கோபத்துடனும் ஆறுமுகம் நின்று கொண்டிருந்தான். எம்மா நேரம் தட்டுறேன், உள்ளார என்னடி பண்ற? யாருன்னு கேட்டா பதில் சொன்னாத்தானே. ஏண்டி மூஞ்ச சுணுங்குற? நான் இல்லாம இந்த வீட்டு கதவை எவண்டி தட்டுவான்? பலவேசம்னு நினைச்சியா? சி, வாயை கழுவு. கோபத்தோடு எரிந்து விடுபவள் போல் பார்த்துவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு உள்ளே வந்தாள். என்னடி பாஞ்சாலி வேஷம் போடுற? எனக்கு உன் சங்கதி எல்லாம் தெரிஞ்சு போச்சுடி. கள்ளுக்கடை வாசல்ல ஒவ்வொருத்தனும் காரி துப்புறான். ஆமா, கள்ளுக்கடை வாசல்ல தானே. நீங்க வேற எங்க கூடி பேசுவீங்க? குடிச்சிட்டு உளராத. எனக்கு உன் யோகியதையெல்லாம் புரிஞ்சு போச்சு. உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற பாவி. நம்ம எஜமான் கொஞ்சம் உஷாரா இல்லாட்டி நேத்தி ராவைக்கு அவரை கொண்டு போட்டிருப்பியே. ஏன்யா உனக்கு இந்த புத்தி கேடு? ஆறுமுகத்திற்கு பொசுக்கென்று கோபம் வந்தது. அதை கேட்க நீ யாருடி? இப்ப கூட அந்த பலவேசத்தை சவுக்கு தோப்புல கழுத்தை நெரிச்சு போட்டுட்டு தான் வந்திருக்கேன். நல்லா வசமா மாட்டிக்கிட்டான். அடிச்ச அடியில ஆளையே தீர்த்திருப்பேன். இந்த கட்சி மாறி பசங்க குறுக்கே புகுந்து காரியத்தை கெடுத்துட்டானுங்க. இல்லாட்டி என்று ஆறுமுகம் பேசிக்கொண்டே போவதை கேட்டு பூவாயி ஒரு கணம் பதறி போனாள். அட பாவி, அதுக்குத்தான் ரெண்டு நாளா வீட்டு பக்கம் கூட தலை காட்டாம தலைமறைவா சுத்திக்கிட்டு இருந்தியா? பாவி, நீ உருப்பிடுவியா? உன்னை அவரு அன்னைக்கே போலீஸ்ல பிடிச்சு கொடுத்திருந்தா அந்த நல்ல மனுஷனுக்கு இந்த கதி வந்திருக்குமா? ஐயோ, நான் இப்போ என்னத்த செய்வேன்? அவரு முகத்தையே போய் எப்படி முழிப்பேன் என்று பூவாயி அழுத போது ஆறுமுகத்திற்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. எட்டி அவள் தலைமயிரை கொத்தாய் கையில் பிடித்து கொண்டான். குழந்தை மீனாட்சி பயந்து போய் தாயின் கால்களை கட்டி கொண்டு அழுதது. அந்த பலவேசம் முகத்திலேயே நீ எதுக்குடி இனிமே முழிக்கணும்? உனக்கு நான் புருஷனா அவன் புருஷனா? இனிமே அவன் பேச்சை இந்த வீட்டுல எடுத்தா ஒரே வெட்டா உன்ன என்று அவன் கத்தி கொண்டிருக்கும் போதே தடதடவென்று உள்ளே நுழைந்த பொன்னி வெடுக்கென்று குறுக்கே புகுந்து ஆறுமுகத்தின் முரட்டு பிடியினின்றும் பூவாயின் தலைக்கு விடுதலை வாங்கி கொடுத்து, நீ இந்த குப்பத்தை ஒழிச்சு கட்டத்தான் வந்திருக்க என்று ஆறுமுகத்தை பார்த்து கத்தினாள். பொன்னியை பார்த்ததும் பூவாயி புதுத்தம்பு வந்தவளைப் போல, தங்கச்சி, இது பண்ணிட்டு வந்திருக்கிற காரியத்தை கேட்டியா? சோறு போடுற நம்ம எஜமான சவுக்கு தோப்புல கழுத்தை நெரிச்சு அடிச்சு போட்டுட்டு வந்திருக்கான் என்று பூவாயி கூறிக்கொண்டிருக்கும் போதே பொன்னி அக்கா என்று குறுக்கிட்டு கத்தினாள். இதோட பேச்சை கேட்டுட்டு பேசுறியே, ஐயோ, இது அடிச்சு போட்டது கழுத்தை நெரிச்சது எல்லாம் ஏன் புருஷனைத்தான்.
ஐயோ, அதை பார்க்க பார்க்க என் பூவும் பொட்டும் போயிடுமோன்னு பயமா இருக்கே அக்கா. அதை சொல்லத்தானே அக்கா நான் இப்போ ஓடோடி உன் வீட்டுக்கு வந்தேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே ஆறுமுகம் அலட்சியமாக குறுக்கிட்டு கேட்டான். என்னடி மாத்தி மாத்தி சிலுக்கு பண்றீங்க? பலவேசம் எத்தனை பேரடி புருஷன்? ராமனே எனக்கு தெரியாது. கல்லு கடை இல்லைன்னு அவன் தானே எனக்கு சாராயமே வாங்கி கொடுத்தான். அவனையா எனக்கு தெரியாது? என் உயிர் தோழண்டி அவன். பொண்டாட்டி கொலுச அவளுக்கு தெரியாம எடுத்து வித்து எனக்கு சரக்கு வாங்கி கொடுத்த உத்தமண்டி அவன். அவனை பத்தி பேச உங்களுக்கு ரோகியதை ஏதடி? ஆறுமுகத்தின் உளறலில் மூலம் பொன்னிக்கு புரியாதிருந்த ஒன்று புரிந்தது. அது தனக்கு தெரியாமல் தன் புருஷனே வீட்டிலிருந்து தன்னுடைய வெள்ளி கொலுசை திருடி சென்று விட்டான் என்பதுதான். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில் தன்னுடைய அம்மா ஆசை ஆசையாய் செய்து போட்டு அனுப்பியது. அதையும் புருஷன் திருட்டுத்தனமாய் எடுத்து சென்று கூட்டாளிகளுடன் குடித்து தீர்த்திருக்கிறான். அவளால் கோபத்தை அடக்க முடியவில்லை. பூவாயி பக்கத்தில் இருக்கிறாள் என்பதையும் மறந்து ஆறுமுகத்திடம் கத்தினாள். அப்படிப்பட்ட உன்னோட உசுருக்கு உசுரான சிநேகிதனுக்கு தாயா நீ நல்ல கைமாறு பண்ணிருக்க. என் புருஷன் வாங்கி கொடுத்த கல்லை குடிச்சு புட்டு அவர் தலைய உடைச்சு கழுத்தை வேற நெரிச்சு கொல்ல பாத்திருக்கியே, நீ நல்லா இருப்பியா என்று கூறிவிட்டு அழுதாள். பூவாய்க்கு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியவில்லை. பொன்னியின் பக்கம் திரும்பி, என்னடி இதெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு? இதானா எஜமா கழுத்தை நெரிச்சு போட்டேன்னு சொல்லுது, நீனா அது நம்ம எஜமா இல்ல உன் புருஷன்னு சொல்ற, கொலுசுன்னு சொல்ற, என் மனசை என்னமோ பண்ணுதுடி என்றாள் பூவாய். உடனே பொன்னி, அக்கா நான் சொல்ற கதை முழுவதையும் கேட்டுட்டு பேசு. என் புருஷன் எனக்கு தெரியாம என் வெள்ளி கொலுசை எடுத்துட்டு போயிருக்கு. அதை அடகு வச்சு கல்லு வாங்கி அத்தனை பேருக்கும் கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சிருக்கானுங்க. போதை நல்லா தலைக்கு ஏறினதும் இது என் புருஷனை நம்ம எஜமான் பலவேசம்னு நினைச்சுக்கிட்டு கட்டையால மண்டையில் அடிச்சுப்புட்டு கழுத்தை வேற நெரிச்சு போட்டுட்டு இங்க உன்கிட்ட வந்து ஒண்ணு கிடக்க ஒண்ணு உளருது அக்கா உன் புருஷன் என்று பொன்னி கூறிக்கொண்டிருக்கும் போதே ஆறுமுகத்திற்கு எல்லை மீறி கோபம் வந்துவிட்டது. ஏய், யார பார்த்தடி உளர்றான்னு சொன்ன? என்ன என்ன குடிகார பயல்னு நினைச்சியா? இத பாரு, இப்ப உன்னையும் அந்த பலவேசம் கிட்டையே அனுப்பி வைக்கிறேன் என்று கத்தியபடி தன் கையில் இருந்த தடியால் பொன்னியை அடிக்க போனான். இதை சற்றும் எதிர்பாராத பூவாயி தன் இடுப்பிலிருந்த குழந்தையுடன் பொன்னி மீது அடிபடாமல் தடுக்க குறுக்கே பாய்கிறாள். ஆறுமுகத்தின் அந்த அடி குழந்தையின் தலையில் பட்டு ரத்தம் பீரிடுகிறது. பாவி, பெத்த புள்ளையே கொன்னு புட்டியே என்று பூவாயி பெரிதாக அழுதாள். பொன்னி பதறியபடி, வா அக்கா சீக்கிரம், குழந்தைய தலையில ரத்தம் கொட்டுது என்று பூவாயையும் அழைத்து கொண்டு வைத்தியர் வீட்டை நோக்கி வேகமாக சென்றாள். இதை கண்ட ஆறுமுகம் ஆத்திரத்துடன், கழுதைங்களா, செத்து போன பலவேசத்தை பார்த்து மாரடிக்கவா ரெண்டு பேருமா ஓடுறீங்க? ஓடுங்க ஓடுங்க என்று கத்திக்கொண்டே பின்னால் சென்றவன் நிலைப்படி தடுக்கி தடால் என்று கீழே விழுந்தான்.